சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த வேத வசனத்தின்படி சிம்சோன் வந்து அந்த தேனீக்களுக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய நசரேய விரதத்தையே தேவ எப்படி மறந்து போனானோ அதுபோல் அதுபோல் நான் நான் என்னுடைய லைஃப்பில் இருக்கிற நிறைய காரியத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போவும் நான் ரீசெண்டாக கோத்ரூ பண்ணுற ஒரு ஒரு காரியத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து சில போன மாதம் ஜனவரி மாதம் வந்து திரும்பவும் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கொஞ்சம் திரும்ப ஸ்ட்ராங்காக கர்த்தர் வந்து கிருபை கொடுத்தார். ஒழுங்காக காலையில் எந்திரிச்சு அதிகாலை ஜெபம் பண்ண, கர்த்தரை துதிக்க, ஆராதிக்க, வேதம் வாசிக்க அப்படின்னு அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபு கொஞ்சம் தொய்ந்து போன நிலைமையிலேருந்து திரும்பவும் கட்டி எழுப்ப தேவன் வந்து உதவி செய்தார். அப்போ இங்கே வந்து லோக்கலில் ஒரு ஒரு கடையில் வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த கடையை க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அந்த கடையில் வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ரொம்ப அதாவது ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்டை வந்து ரொம்ப வந்து குறைவான, அதாவது எம்ஆர்பி ரேட்டுக்கு, பொதுவாக எம்ஆர்பியில் தானே கொடுப்பாங்க, அப்படி இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வந்து இந்த வீட்டு அலங்காரமான செடிகள் தான், செடிகள் மலர்கள் இதை தான் வந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். அப்போ ஃபஸ்ட் டைம் போகும்போது இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு என்ன, நம்மளே இங்கே வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்ட்டு ஏதோ சின்ன சின்ன காரியங்கள் தான் எடுத்தேன். அப்புறம் அப்போ வந்து அந்த கடைக்காரையில் கடற் அந்த கடையில் இருந்தது ஒரு தமிழ் அண்ணா தான். அவங்க சொன்னாங்க, இத்தனாம் தேதி வந்து கடை க்ளோஸ் ஆக போகுது, அதனால் க்ளோஸ் ஆகிறதுக்கு முந்தின நாள் வாங்க, இன்னும் ஹையர் டிஸ்கவுண்ட்டில் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த டேட் அன்றைக்கும் நான் போனேன். அப்போ வந்து இன்னும் அதாவது அன்னைக்கு போனதுக்கு இப்போ வந்து இன்னும் குறைவாக கொடுத்தாரு. ஆனால் செடிகள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஆர்டிஃபிஷியல், இது வந்து ஒரிஜினல் பிளான்ட்ஸ் கிடையாது, ஆர்டிஃபிஷியல். அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் விரும்பி, அந்த கடையே ரொம்ப பெருசு, விரும்பி சில செடிகளை வாங்கிட்டு வந்தேன். அப்போது இந்த இந்த தடவை வாங்கும்போது நானே வந்து இந்த இந்த இடத்துல வீட்டில் வந்து செடியெல்லாம் இந்த இந்த இடத்துல செட் பண்ணணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நாளைக்கு கடை க்ளோசிங். அப்போது கடை க்ளோசிங் அன்னைக்கு இன்னும் நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், போ நாளைக்கு போனால் இன்னும் நம்ம ஆஃபரில் வாங்கலாம் அப்படின்ட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே தோணுது. ஏற்கனவே நம்மளுக்கு சின்ன வீடு, இதில் நம்ம எப்படி நிறைய வைக்க போகிறோம் அப்படின்ட்டு, ஆனாலும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணக்கூடாது, போய் வாங்கணுன்ட்டு போய் வந்து வாங்கினேன். வாங்கி ஓரளவுக்கு நல்ல ப்ராடக்ட் தான் வாங்கினேன். நான் வாங்கின ப்ராடக்டில் ஒரு குறையெல்லாம் இல்லை. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தோணுச்சு, ஐயோ அது வாங்கியிருக்கலாமோ, ஐயோ இது வாங்கியிருக்கலாமோ, இந்த செடியை வாங்கியிருக்கலாமே, அந்த மலர்களை வாங்கியிருக்கலாமே. ஏன்னா ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்தாங்க. நான் மொதல் நாள் மொதல் ரெண்டு தடவை போகும்போது நான் வாங்கிட்டு வரும்போது என் மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நமக்கு ரொம்ப தேவையில்லை, ஆனாலும் இந்த இந்த செடிகள்லாம் நம்ம வீட்டை அலங்கரிக்கும் அப்படின்ட்டு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஆனால் கடைசி நாள் வாங்கிட்டு வரும்போது எனக்கு திருப்தியாகவே இல்லை, இன்னும் நிறைய வாங்கியிருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இது எதை காட்டுதுன்னா, நம்ம நம்மளுக்கு தேவையோ தேவையில்லையோ ஆனால் ஒரு காரியம் வந்து நம்மளுக்கு குறைவான ஒரு விலையில் கிடைக்குதுன்னொன்னே நம்ம மனசு கிடந்து அப்படியே அலைப்படுது பாருங்க. நான் அந்த நான் அந்த மொத நாளும் சரி அடுத்த நாளும் சரி ஃபுல்லாக என் மைண்டு அந்த கடையில் தான் இருந்தது. நான் அன்னைக்கு காலையில் பைபிள் வாசித்ததோடு சரி, கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கவோ இல்லை ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவோ அந்த நாள் முழுவதும் நான் தேவ பிரசன்னத்தை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நான் ரொம்ப பிஸியாக அந்த செடியை வீட்டில் எந்த இடத்துல வைக்கலாம், அதுக்கு வீட்டை எப்படி அரேஞ்ச் பண்ணலாம். அதாவது வீட்டை அலங்கரிக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் நம்ம அதற்குள்ளே ஆட்கொள்ளப்படுறது ரொம்ப தப்பு. ஏன்னா இப்போ வந்து டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க, அதனால் அதை வாங்கி நம்ம உடனே வீட்டில் செட் பண்ணிடணுங்கிற அந்த ஒரு க்ரீடி, க்ரீடிக்கு தமிழ் என்ன சொல்கிறது, அந்த ஒரு தாட்டு தான் என்கிட்ட வந்து இருந்தது. ஆசை, பொருளாசையா, அந்த தாட்டு தான் என் மைண்டில் இருந்தது. வந்து ரொம்ப யோசனையாக இருந்தது. இதை விட இதை விட இன்னொரு காரியம் என்னென்னா, நான் இன்னும் லோக்கலில் இருக்கிற ஷாப்பிங் வெப்சைட்லலாம் போய் இன்னும் எப்படி வீட்டை அலங்கரிக்கலாம், இங்கே என்ன செடி வைக்கலாம், அங்கே என்ன செடி வைக்கலான்னு ரொம்ப சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ எனக்கே தோணுச்சு, என்ன நம்ம ரொம்ப ரொம்ப வந்து இப்படி வந்து ஷாப்பிங் பண்ணணும் ஷாப்பிங் பண்ணணுங்கிற தாட்டுக்குள்ளே போகிறோம். நம்ம உட்காந்து எழுத வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன்னா வியாழக்கிழமை வரைக்கும் ஆயிடுச்சு, நான் உட்காந்து வர்ற வாரத்துக்கான செய்தியை நான் எழுதவே இல்லை. நான் அப்போ தான் முதல் முறையாக வந்து ஒரு பிரேக்குக்கு அப்புறம் நான் திரும்ப வந்து செய்தி செய்தி கொடுக்க கர்த்தர் வந்து எனக்கு கிருபை பாராட்டியிருக்கிறான். நான் ஏற்கனவே வெனஸ்டே அவங்க எல்லார்கிட்டையும் அடுத்த வாரத்திலேருந்து நம்ம வந்து திரும்பவும் இந்த பைபிள் ட்ரெஷரை ஸ்டார்ட் பண்ணலான்னு வேற சொல்லிட்டேன். அந்த ஒரு காரணத்தினால தான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணேனே ஒழிய, ஏன்னா நான் அந்த வாரம் முழுக்க அந்த காரியத்தில், அந்த ஷாப்பிங் பண்ணி வீட்டை அலங்கரிக்கிற காரியத்தில் ரொம்ப என் இருதயத்தை நான் செலுத்தி கொண்டே இருந்தேன். அது எனக்கு ரொம்ப வாதையாக இருந்தது. திரும்பவும் ஷாப்பிங் வெப்சைட்டில் போய் திரும்ப நிறைய செடிகளை பார்த்தது எனக்கு ரொம்ப கவலையை கொண்டு வந்தது. ஏன் இப்படி அடிக்கடி இந்த ஷாப்பிங்குள்ளேயே போய் ட்ராப் ஆகிறோம்? நான் வந்து இதில் ரொம்ப பெரிய எனக்கு பயத்தை ஏற்படுத்தினது, எனக்கு அது வந்து செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் குற்ற உணர்ச்சியே வந்ததே ஒழிய, நான் செய்யும் போதோ இல்லை நான் வந்து அதை அந்த காரியத்திற்குள்ளே நுழையும் போதோ நான் எச்சரிக்கப்படவே இல்லை. நான் அன்னை அந்த வாரம் சர்ச்சுக்கு போய் கர்த்தர்கிட்ட கேட்டேன், என்னப்பா இப்படி வந்து என்னை ஏன் எச்சரிக்கலை, எனக்கு ஏன் நீங்கள் வந்து ஆரம்பத்திலே இந்த குற்ற உணர்ச்சியை கொடுக்கல, நான் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும்போது என்னை நீங்கள் தடுத்துருக்கலாமே, இதுக்கு முன்னாடி என்கிட்ட பேசுவீங்களே, ஆவியானவரே நீங்கள் என்னை விட்டு சிம்சோனை போல் என்னை விட்டு போயிட்டீங்களா, என்னை ஏன் நீங்கள் வந்து எச்சரிக்கலை, என்கிட்ட ஏன் பேசலைன்னு நான் கர்த்தர்கிட்ட அன்றைக்கி சர்வீஸில் ஃபுல்லாக என்னுடைய இருதயமெல்லாம் அதில் தான் இருந்தது. நான் ரொம்ப ஒப்பு கொடுத்தேன், நான் சிற்றின்பத்தை விரும்ப மாட்டேன்னு. ஆனால் இப்போ கூட அதை தான் நான் செய்கிறேன். ஆனால் நான் சிற்றின்பத்தை விரும்பக்கூடாது, நான் அதுலேருந்து வெளியே வரணும்னு நான் போராடுறேன். அப்போ கர்த்தர் சொன்னார், நான் உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். நீ ஒன் நீ ஒன்று இன்னைக்கு புதிதாக பிறந்த குழந்தை இல்லை, நான் உனக்கு அனந்த ஞானத்தை கொடுத்துருக்கிறேன். ஆனால் நீ என்ன செஞ்ச? நீ எனக்கு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து தியானிக்கிறதை விட்டு விட்டு நீ உலக காரியங்களையே நோக்கி பார்க்கிற. அது உன்னுடைய விருப்பம். ஏன்னா நான் உனக்கு கொடுத்த வார்த்தை உனக்குள்ள இருந்தும் நீ என்ன செய்த? உலகத்தை பார்க்கிற. Choice is yours. எப்படி வந்து ஏவாளுக்கு அந்த பழத்தை சாப்பிட்றதும் உன் விருப்பம், சாப்பிடாம இருக்கிறதும் உன் விருப்பம். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு. அதே போல் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த உலகத்தை நீ பார்க்காத, உன்னுடைய பார்வை பரலோக தேவனை நோக்கி தான் இருக்கணும்னு. உன்னதத்தில் இருக்கிற தேவனை நோக்கி என் கண்களை ஏறெடுத்தேன்னு சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை வாசிக்கும் போது தான் நான் ரொம்ப உணர்த்தப்பட்டு குத்தப்பட்டேன். ஏன்னா பூமிக்குரிய காரியங்கள் கீழான காரியங்களே விரும்புகிறோம். வீட்டை அலங்கரிக்கிறதா இருந்தால் கூட நம்ம நேர்த்தியான பொருட்களை குறித்து அலங்கரிக்கலாம். சுயத்தை அலங்கரிக்கிறதா இருந்தால் கூட நேர்த்தியான உடைகள், நேர்த்தியான உபகரணங்கள் எல்லாம் வச்சு நம்மளை அலங்கரிக்கலாம். ஆனால் அதையே நம்மளுடைய ஐயோ இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு அதால் நம்ம பொசஸ் பண்ண ஆட்கொள்ளப்படக்கூட ஆட்கொள்ளப்பட விடவே நம்மளை விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம எப்போதும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்றதுக்காகத்தான் விட்டு கொடுக்கணும். அது என்னை ரொம்ப வாதிச்ச ஒரு காரியம். இப்போ கூட இந்த எதிரியை பற்றி நான் வந்து நடத்தும் போது அப்பப்போ நானே என்னை உணர்த்தப்படுகிறேன். ஏன்னா ஒவ்வொரு தேவ செய்தியும் உங்களுக்கு கர்த்தர் எப்படி பேசுகிறாரோ, ஆனால் நான் ஒரு தேவ செய்தியை எடுத்து அதை தியானித்து பேசுகிறேன்னா அது முதல்ல எனக்கானது. அப்போ நீயே உன் விழுகைக்கு காரணமாக இருக்காத, நீ உலக சிற்றின்பங்களை விரும்பாத, உன்னை சுற்றி இருக்கிற கீழான காரியத்தின் மேலே உன் கண்ணை வைக்காத, பிசாசுல நீயே உன்னை தேவனுடைய கிருபைக்கு விலக்கி கொள்ளாத அப்படின்னு என்னையே நான் உணர்த்தி கொள்வதற்காக கர்த்தர் என் வாயிலிருந்து என் வாழ்க்கைக்காக பேசுகிறதா நான் வந்து ஃபீல் பண்ணி எச்சரிக்கப்படுகிறேன். அப்போது உங்கள் லைஃப்பையும் நீங்கள் மறுசீராய்வு பண்ணி பாருங்கள். தாவீது பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பெண்கள் விஷயத்துல தான் ஆரம்பத்தில் இருந்தே அவர் வந்து விழுந்து போகின காரியத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். அவர் வந்து ஏகப்பட்ட பெண்களை திருமணம் முடிச்சுக்கிறார். தேவன் சொல்கிறார், இன்னும் என்கிட்ட கேட்டுதான் நான் கொடுத்துருப்பேன், ஆனால் அந்த வழிப்போக்கனுக்கு அந்த வழிப்போக்கனுக்கு சமைச்சு கொடுக்க அந்த ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை நீ சமைச்சிட்டியே, உன்கிட்ட மந்தையே இருந்திருந்தும் கூட அவனுக்கு அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து சமைச்சு கொடுத்துட்டியே, நீ என்கிட்ட கேட்டிருந்தா நான் இன்னும் கொடுத்துருப்பேனே. அதாவது உனக்கு ஒரு ஆசை இருக்குன்னா அது என்கிட்ட கேளு, நீ அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு போய் புதக்குழியில விழுந்துராத அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ உங்க லைஃப்ல என்ன ஆசை இருந்தாலும், ஒரு மேக்கப் போடுறீங்க, ஒரு லிப்ஸ்டிக் வாங்குறீங்கன்னா கூட, கர்த்தாவே எனக்கு ஒரு நல்ல லிப்ஸ்டிக் வேணும், செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு நீங்க கேளுங்க. ஏன்னா ஒரு ஷாப்பிங் வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் லிப்ஸ்டிக்குன்னு டைப் பண்ணுங்களேன், ஏகப்பட்டது வரும். அதில் எதை சூஸ் பண்ணலாம், எதை விடலாம் அப்படின்ட்டு உங்கள் நேரம் ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் செலவழிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக லிப்ஸ்டிக்கை சொல்கிறேன். சின்ன காரியத்தை போய் கர்த்தர்ட்ட கேட்கறது அவ்வளோ வல்லமை மிக்க தேவனாகிய கர்த்தனா நாம் அவருடைய பிள்ளைகள். நீங்கள் சிறு வயதில் உங்கள் பிள்ளைகளுக்கு உள்ளாடைகளை கூட நீங்கள் தான் போட்டு விட்டுருப்பீங்க. அப்புறம் வளர வளர வெளியே போகும்போது நேர்த்தியான உடைகளை நீங்கள் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பீங்க. இப்போ பிள்ளைகள் வளர்ந்துருப்பாங்க, அவங்களே தங்கள் காரியங்களை பார்க்கறத பா பார்த்துப்பாங்க. நீங்கள் வந்து அது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது போல் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் சின்ன காரியமோ பெரிய காரியமோ, அந்தரங்கமோ வெளியரங்கமோ, நம்ம கர்த்தர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கறது தப்பே கிடையாது. அது வந்து உலக காரியமோ பரலோக காரியமோ, அது ஆவிக்குரிய வரங்கள் கிருபைகளை தான் கர்த்தர்கிட்ட கேட்கணுன்ட்டு இல்லை. சின்ன சின்ன உலக காரியங்களை கூட கர்த்தர்கிட்ட கேட்கலாம். ஏன்னா நமக்கு ஒன்று டவுட் வந்துருச்சுன்னா நாமளாக போய் கிளாரிஃபை பண்ணுறங்கிற பேரில் ஒரு ட்ராப்பில் போய் விழுறதுக்கோ இல்லை பிசாசோடைய தவறான ஒரு வழி நடத்துதலில் போய் சிக்கிக்கொள்றதுக்கோ இல்லாமல் நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கலாம். நான் பண்ண ஒரு பெரிய தப்பு அதுதான். நான் வந்து முதல் தடவை அந்த கடைக்கு போகும்போதே நமக்கு இது தேவையான்னு யோசித்தேன். ஆனால் பரவாயில்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் போய் பார்த்தேன். முதல் ரெண்டு தடவை இருக்கும்போது இருந்த நிதானம் மூணாவது தடவை என்கிட்ட மிஸ் ஆனது மிஸ் ஆகி போனதை வந்து நான் பார்க்குறேன். அப்போது ரெண்டாவது தடவையே எனக்கு தெ எனக்கு தெரியுது போதும், இதுக்கு மேலே நமக்கு வேண்டான்ட்டு. ஆனாலும் ஒரு ஆசையில் மூணாவது தடவை போகிறேன். அப்போது நம்ம வந்து கர்த்தர்கிட்ட அதை வந்து வெளிப்படையாக சொல்லி அவருடைய ஆலோசனை கேட்டிருந்தேன் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு இச்சைக்குள்ளாக ஒரு மோகத்துக்குள்ளாக போயிருக்க மாட்டேன்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் அந்த ஷாப்பிங் பண்ணணும் அது இதுங்கிற தாட்டு இருக்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். கர்த்தர்கிட்ட டெய்லி இதுக்காக நான் ஜெபிச்சுட்டு இருக்கேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் சின்னதாக தான் ஒரு நாள் விசிட்டுக்கு தான் அந்த கடைக்கு போனேன். அதற்கப்புறம் தொடர்ந்து போகக்கூடிய அன்னையோடு அதை முடிச்சுக்கணுன்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த அண்ணன் நீங்கள் வந்து இத்தனாந்தேதி முடியுது, நீங்கள் வாங்க, அந்த டைம் இன்னும் ஆஃபர் இருக்குன்னு சொன்ன வார்த்தை கரெக்டாக அந்த தேதி அன்னைக்கு நினைவுக்கு வருது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம கர்த்தருடைய திட்டத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள். நாமளே நம்மளை கெடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் சுற்றி இருக்கும், நமக்கே தெரியாது. இதிலெல்லாம் போய் நான் விழுவேனா, இது என்ன தள்ளுமா அப்படின்ட்டு. அதுதான் பெரிய புதக்குழியாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. நாமளே நமக்கு எதிரியாகாதபடி காத்துக்கொள்வோம். God bless you.